தமிழக அரசாங்கத்தால பன்னெடுங்காலமாக தடையில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் கல். அப்படி தடை செய்யப்பட்ட போதைப் பொருளான கல்லை நானே மரம் ஏறி இறக்கி பருகுவேன் அப்படின்னு ஒரு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அறிவிச்சு ஏறி இறக்கி எல்லாருக்கும் ஊத்தி கொடுத்தது எல்லாரும் வீடியோல பார்த்துருப்பீங்க. இது பேசுபொருளாக துவங்கிய காலத்திலிருந்தே இந்த வந்து கல்லும் வந்து போதைப் பொருள் தான், அதுவும் உடல் நலத்திற்கு தீங்கானது தான், அதுவும் ஆல்கஹால் இருக்கக்கூடிய பொருள் தான், அதுவும் 100% அது போதைப் பொருள், அதனால அந்த போராட்டத்துக்கோ அல்லது அந்த பானத்திற்கோ எந்த விதமான அனுமதியும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு புதிய கட்சியுடைய தலைவர் டாக்டர் ஐயா வந்து அறிக்கைகள் கண்டனங்கள்னு தொடர்ந்து வெளியிட்டு இருக்காரு. இது எல்லாருக்குமே அறிஞ்ச செய்தி. இப்படி அந்த போராட்டம்னு சொல்லி அது ஏறி குடிச்சு முடிச்ச பிறகு வந்து சமூக வலைதளங்கள்ல இதற்கு எதிராக பேசக்கூடிய புதிய கட்சியினுடைய தலைவரையும் புதிய கட்சிக்காரர்களுக்கும் பதில் சொல்றவங்கிற பேர்ல நிறைய நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் நிறைய பதிவிடுறாங்க. என்னன்னா, இது தமிழர் பானம், தமிழ் குடிகளின் பானம், தமிழ் குடிகளுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு எல்லாம் அவங்களுக்கு எட்டின அறிவு, அவர்களுடைய அண்ணன் சொல்லி கொடுத்த அறிவு, அதன் அடிப்படையில இவர்கள் வந்து பதிவிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக வெளியில ஒரு உலகம் இருக்குது அப்படிங்கிறதே தெரியாம இருந்த தம்பிகள் எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக வெளி உலகத்துக்கு வந்து ஒரு விவாதத்திற்கு, ஒரு தர்க்கத்திற்கு, ஒரு கருத்தின் மீதான இது என்ன எதிர்வினை அப்படின்னு வந்து வந்திருக்கிறதா நான் பாக்குறேன். அதற்கு முதலில் மெல்ல மெல்ல மீண்டு வரும் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானின் தம்பிகளுக்கு எனது வாழ்த்துக்கள். ஆனால் அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லாம நம்மளால கடந்து போக முடியாது. ஏன்னா அவர்கள் இன்னும் முழுசா தெளிவடையாத ஏதோ ஒரு வகையான போதையில் இருக்கிறாங்க. கல்லு போதையா இல்ல அண்ணன் போதையான்னு தெரியல. அவங்க கேட்கறாங்க, ஏன் கல்லுதான் போதை பொருளா, நீங்க வந்து சாராயத்துக்கெல்லாம் எதிராக போராடுனீங்களா அப்படி இப்படின்னு. அவங்க அதான் இப்பதான் வெளி உலகம் வர்றாங்க. அவங்களுக்கு நிறைய நம்ம லிங்க் எல்லாம் கொடுக்குறோம், நிறைய விளக்கம் சொல்றோம். இருந்தாலும் இதன் மூலமாகவும் ஒரு விளக்கம் சொல்றோம். கட்சி தொடங்குன காலம் 1997 கட்சி துவங்கப்பட்டது. ஆனால் 1995 கொடியன்குளம் சம்பவத்தின் மூலமாக தான் தலைவர் 1996 சட்டமன்ற உறுப்பினராக ஆனாரு. அந்த கொடியன்குளம் சம்பவம் இருக்கு இல்லையா, அந்த சம்பவத்திற்கு அடிப்படை காரணமே போதைதான், மதுதான், அந்த பகுதியில் காய்ச்சப்பட்ட கள்ள சாராயம் தான். முதல்ல அந்த அடிப்படையை புரிஞ்சுக்கணும். முதல் முதலில் அதற்கு எதிராக தான் தலைவர் அவர்கள் முதல் களமே பிறந்த சமூகத்துல இந்த போதையால் ஏற்படுகிற பாதிப்பு, அந்த போதைக்கு அடிமையானவர்களால் எதிர்த்தரப்புக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலமாக நடந்த பிரச்சனை தான் அந்த பெரிய தாக்குதலுக்கு காரணம். அதன் மூலமா தான் அந்த பிரச்சனையே தொடங்குது. அப்ப அந்த இடத்துக்கு தான் தலைவர் போய் முதல்ல வடிக்கவும் கூடாது, குடிக்கவும் கூடாதுங்கிறது தான் சமூகத்துக்குள் வைத்த முதல் கோரிக்கை, முதல் முழக்கம். அதனால புதிய முஸ்லிமுடைய துவக்கமே மதுவுக்கு எதிரானதுதான், மதுவுக்கு எதிரான களம் தான். இப்ப வரைக்கும் அதை வந்து நிறுத்தல தலைவர். கடந்த அண்மை காலமாக மதுவுக்கு எதிராக தானே ஒரு புத்தகம் எழுதி அந்த புத்தகத்துல 200 வகையான பாதிப்புகள், மதுவால் ஏற்படுகிற பாதிப்புகளை வீதி வீதியாக, வீடு வீடாக பிரச்சாரம் செய்து கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பேரணி, பொதுக்கூட்டங்கள், மாவட்ட வாரியாக பொதுக்கூட்டங்கள்னு மதுவுக்கு எதிராக தமிழ்நாட்டிலேயே எந்த விதமான அரசியல் எதுவும் இல்லாம போராடி கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் அன்றும் இன்றும் என்றும் புதிய தமிழகம் தான். அதே போல கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்த பொழுது எங்களுடைய இளைஞரணி தலைவர் அவர்களோடு நாங்கள் எல்லாம் போயிருந்தோம். நேரடியாக போய் அந்த களத்தை ஆய்வு செய்தோம், பார்த்தோம். அதே போல மதுராந்தகம், மரக்காண மதுராந்தகம்ல வந்து கள்ள மது குடிச்சு, கள்ளசாராயம் குடிச்சு, கள்ள மது குடிச்சு உயிரிழந்த குடும்பத்தினரை நேரில் சந்திச்சு தலைவர் அவர்களே, டாக்டர் அவர்களே நேரில் சென்று அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொன்னதோடு இந்த மதுவுல ஏற்படுகிற பிரச்சனைகள் குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பு, தொடர் போராட்டங்கள் பல்வேறு முனைகளில் தொடர் போராட்டங்கள் செஞ்சுட்டே இருக்கும். இதை விட உச்சபட்சமாக 1 லட்சம் கோடி ரூபாய் கள்ள சந்தையில் மது விற்பதன் மூலமாகவும் தமிழ்நாட்டில் டாஸ்மாகை அடிப்படையாக கொண்டு 1 லட்சம் கோடி ஊழல் நடக்குதுன்னு முதல் முறையாக 400க்கும் மேற்பட்ட பக்கங்களுடைய ஆதாரங்களோடு சான்றாவணங்களோடு ஒரு பெரிய பேரணியை திட்டமிட்டு சென்னையில நடத்தி அதை ஆளுநர்கிட்ட அந்த மனுவை கொடுப்பதற்காக ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த பொழுது எல்லா கட்சிகளுக்கும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டது. அதில் நாம் தமிழர் கட்சியும் அடங்கும். அன்னைக்கு நேர் எதிராக கட்டமைக்கப்பட்ட சமூகத்தின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய கட்சியிலிருந்து கூட முன்னாள் அமைச்சர் திரு செந்தமிழன் அவர்கள், திருமதி CR Saraswati அவர்கள் மற்றும் அவருடைய நிர்வாகிகள், விஸ்வகர்மா அமைப்பு, இன்னும் பல அமைப்புகளிலிருந்து அந்த பேரணியில் கலந்துக்கிட்டாங்க. அன்னைக்கு எங்க போனாரு சீமான்? ஏன் அன்னைக்கு வந்து கள்ள மதுவால் கிடைக்கக்கூடிய லாபத்திலிருந்து இவருக்கு வரக்கூடிய பங்கு பணம் நின்று போயிடும் நினைச்சாரா? என்ன தமிழ் குடியா ஒண்ணு சேரணும், தமிழ் குடியா ஒண்ணு சேரணும், ஏன் குடிக்கதான் ஒண்ணு சேரணுமா? குடிக்கு எதிராக ஒண்ணு சேரக்கூடாதா? போதைப் பொருளுக்கு ஆதரவாகத்தான் ஒண்ணு சேரணுமா? போதைப் பொருளுக்கு எதிராக தமிழ் குடிகள் ஒண்ணு சேராதா? தமிழ் குடிகளை குடிச்சுதான் அழிஞ்சது. இப்பதான் புரியுது உங்க கட்சிக்காரவங்க சீமான் எல்லாம் குடிப்பெருமை குடிப்பெருமைன்னு பேசுறதோட அர்த்தம் எங்களுக்கு அப்ப புரியல, இப்பதான் புரியுது. நீங்க பேசுற குடி பெருமையே இந்த குடிக்கிற பெருமையை பத்தி தான். குடிக்க கூடாது, படிக்க கூடாது, படிக்கணும், குடிப்பழக்கம் எந்த ரீதியில் வந்தாலும் ஆபத்து அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய முன்னுடைய தலைவர் டாக்டர் ஐயா தமிழினத்துக்கு எதிரி. தமிழர்கள் குடிக்க வேண்டிய பானம் இதுதான் அப்படின்னு ஒரு போதைப் பொருளுக்கு ஆதரவாக மரமேறி தானும் குடித்து பிறருக்கும் ஊத்தி கொடுக்கக்கூடிய சீமான் தமிழின தலைவரா? என்னங்களா இது? இதெல்லாம் மண்டையில அடிபட்டவனுக்காக இந்த மனப்பிறழ்வு ஏற்படுமா? அப்ப எந்த அளவுக்கு தமிழினம் எவ்வளவு மோசமான ஒரு சிந்தனைக்கு ஆட்பட்டு இந்த இளம் தலைமுறை இருக்குதுன்னு பாருங்க. குடிக்கு ஆதரவாக முதல்ல பேசலாமா? போதைக்கு ஆதரவாக முதல்ல பேசலாமா? நாங்க ஏதோ கல்லுக்கு எதிராக பேசுவதை போல, நாங்கள் கல்லுக்கு எதிராக பேசவில்லை. கல்லில் இருக்கக்கூடிய போதை தன்மை, அந்த அடிப்படையில் கல்லும் ஒரு போதைப் பொருள் தான். மது, புகை, போதைன்னு எதுவும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுங்கிறது புதிய மனுஷனுடைய துவக்க காலத்திலிருந்து இன்று வரை நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய கொள்கை. தலைவர் அவர்கள் பேசியது கட்சியினுடைய கொள்கை. அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வு தவறு, இந்த நடவடிக்கை தவறு, அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
மூளை சலவை செய்யப்பட்ட, மூளை மழுங்கடிக்கப்பட்ட, முனை மழுங்கப்பட்ட ஒரு தலைமுறை, ஒரு தலைமுறையின் ஒரு கூட்டம் இதை என்ன ஏதுன்னே புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறது இருக்கு இல்லையா? அது தமிழ் சமூகத்தின் மிகப்பெரிய சாபக்கேடு. புதிய தமிழகம் கட்சியை பொறுத்தளவு நீங்க உங்க அண்ணன் எல்லாம் பேசுற மாதிரி வாய்ச்சவடெல்லாம் விடல, நேரடியாக ஆவணங்களை திரட்டி களத்தில் ஆளு அனுப்பி என்னென்ன நடக்குது, எந்தெந்த ரீதியிலாக ஊழல் நடக்குது, எங்கெங்க எல்லாம் ஊழல் நடக்குது, அது என்ன, அதோட வேல்யூ என்ன, எவ்வளவு எக்ஸைஸ் டியூட்டி கட்டி வருது, இதையெல்லாம் சொல்லியிருக்கிறோம். எல்லாம் சொல்லி ஆளுநர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்க போனோம். அதற்கு கலந்திருந்தால் நாம் தமிழர் கட்சி போதைக்கு எதிரான கட்சின்னு இருக்கும். என்ன கோமாளித்தனம்! கூடுதலாக கல் என்பது உணவுப் பொருள், பக்கத்து ஸ்டேட்ல எல்லாம் இல்லையா? பைத்தியமா தம்பிகளா நீங்களா? கேரளால கல்லு விற்கிறாங்கன்னா கேரளாவை உணவுப் பொருள் என்று உணவு விடுதிகளை வச்சு விற்கல, அதுக்கு எக்ஸைஸ் டியூட்டி கட்டி, இங்க எப்படி டாஸ்மாக்ல சார மது விற்கப்படுகிறதோ கலால் வரி கட்டி, அதே போல எக்ஸைஸ் டியூட்டி கட்டி அங்க கடைகள் செயல்படுது. அங்க அதுவும் போதைப் பொருளாக தான் விற்பனை செய்யப்படுகிறது, உணவென்று விற்பனை செய்யப்படல. கல் இறக்கக்கூடிய மரங்கள் கூட கணக்கெடுக்கப்படுது. அது போதை தான், அது போதைப் பொருள் தான் எல்லா பகுதியிலையுமே. உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க தம்பிகளா, உங்க பகுதியில நீங்க, உங்க அப்பா, உங்க முன்னோர்கள் கல்லு குடிக்க போறதுக்கான காரணம் சத்து டானிக்னா போதைப் பொருள்னா என்னங்க தம்பிகளா? அதாவது எல்லாம் சின்ன சின்ன பசங்க, ஓரளவுக்கு என்ன நான் பார்த்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில அந்த அந்த எழுச்சியான பேச்சு, அந்த உணர்ச்சி மிக்க பேச்சுகளுக்காக உள்ள வராங்க. அப்புறம் வயசுக்கு வந்தோடனே வெளில போயிடுறாங்க. பட் இந்த ஸ்டேஜ்ல இன்னைக்கு இப்ப அட்மிட் ஆயிருக்கக்கூடிய அந்த பசங்களுக்காக தான் இந்த சிறிய விளக்கமும் வீடியோவும் கூட. தமிழ் சமூகத்துல போதை இருக்கக்கூடாது, போதையால் தான் தமிழ் சமூகம் பல சீரழிவுகளுக்கு உள்ளாகுது, சரியா? அப்படி இருக்கும் பொழுது போதைக்கு எதிராக பேசுவதுதான் சரியே தவிர, ஒரு வகை போதைக்கு எதிராகவும் இன்னொரு வகை போதைக்கு ஆதரவாகவும் பேசுவது என்பது பைத்தியக்காரத்தனமே தவிர அது ஒரு சமூகத்தை நல்வழிப்படுத்துவதற்கான கருத்தாக இருக்கவே முடியாது.